ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1323. வாடையில் மதனை என துவங்கும் பொது திருப்புகழ், மான் ராகம், ஆதிதாளம்.
வாடையில் மதனை அழைத்துற்று வாழ்வளை கலகலனக் கற்றை வார்குழ சரிய முடித்திட்டு தூகிலாரும். வாடையில் மதனை அழைத்துற்று வாழ்வளை கலகலன கற்றை வார்குழ சரிய முடித்திட்டு தூகிலாரும். மார்குழ நெகிழ உடுத்திட்டு நூபுரமினை அடியை பற்றி வாய்விட நுதல் மிசை பொட்டிட்டு வருமாய. மார்குழ நெகிழ உடுத்திட்டு நூபுரமினை அடியை பற்றி வாய்விட நுதல் மிசை பொட்டிட்டு வருமாய. நாடக மகளிர் நடிப்புற்ற தோதக வலையில் அகப்பட்டு ஞாலமும் முழுதும் மிகப்பித்தல் ஏனோமாறு. நாடக மகளிர் நடிப்புற்ற தோதக வலையில் அகப்பட்டு ஞாலமும் முழுதும் மிகப்பித்தல் ஏனுமாறு. நாணமும் மரபும் ஒழுக்கற்று நீதியும் அறிவு மறக்கெட்டு நாயடிமையும் அடிமைப்பட்டு விடலாமோ.
நாணமும் அறமும் ஒழுக்கற்று
நீதியும் அறிவு மறக்கெட்டு நாயடிமையும் அடிமைப்பட்டு விடலாமோ. ஆடிய மயிலினை ஒப்புற்று பீலியும் இலையும் உடுத்திட்டு ஆறினும் அழகு மிக பெற்று எவனாடும். ஆடிய மயிலினை ஒப்புற்று பீலியும் இலையும் உடுத்திட்டு ஆறினும் அழகு மிக பெற்று எவனாடும்.
ஆகிய இதன் மிசை உற்றிட்டு மானினமருள விழித்திட்டு ஆயுத கவனொரு கை சுற்றி விளையாடும்.
ஆகிய இதன் மிசை
உற்றிட்டு மானினம் அருள விழித்திட்டு ஆயுத கவனொரு கை சுற்றி விளையாடும்.
விளையாடும்.
வேடுவ சிறுமி ஒருத்திக்கு யான் வழி அடிமை எனச் செப்பி வீருள அடியினையை பற்றி பல காலும் வேடுவ சிறுமி ஒருத்திக்கு யான் வழி அடிமை எனச் செப்பி வீருள அடியினையை பற்றி பல காலும் வேதமும் அமரருமை சக்கரவாளமும் அறிய விலைப்பட்டு மேருவி மிகவும் இழுத்திட்ட பெருமாளே.
விளையாடும். வேதமும் அமரருமை
சக்கரவாளமும் அறிய விலைப்பட்டு மேருவி மிகவும் இழுத்திட்ட பெருமாளே. நாணமும் மரபு முழுக்கற்று நீதியும் அறிவு மறக்கிட்டு
நான் அடிமையும் அடிமைப்பட்டு
விடலாமோ.
நாணமும் மரபும் ஒழுக்கற்று நீதியும் அறிவும் மறக்கட்டு நான் அடிமையும் அடிமைப்பட்டு
விடலாமோ. வேதமும் அமரருமை சக்கரவாளமும் அறிய விலைப்பட்டு மேருவி மிகவும் இழுத்திட்ட பெருமாளே.
வேதமும் அமரருமை சக்கரவாளமும் அறிய விலைப்பட்டு
மேருவி மிகவும் இழுத்திட்ட பெருமாளே.
பாடல் எண் 1323. வாடையில் மதனை அழைத்துற்று. பொது திருப்புகழ். வாடையில் மதனை அழைத்துற்று. தேராகிய தென்றல் காற்றில் மன்மதனை வரவழைத்து வாழ் வளை கலகலென வளையல்கள் கலகலென ஒலிக்க கற்றைவார் குழல் சரிய முடித்திட்டு நெருக்கமான இந்த கூந்தல் சரிந்து விழ அதை எடுத்து முடித்து ஆறும் மால் கொள துகில் நெகிழ உடுத்திட்டு எவரும் மோகிக்கும்படி ஆடையை தளர்த்தி உடுத்தி நூபுரம் இணை அடியை பற்றி வாய்விட சிலம்புகள் இரண்டு பாதங்களையும் பற்றி கொண்டு சப்திக்க நுதல் மிசை பொட்டிட்டு வரும், நெற்றியில் பொட்டியிட்டு வருகின்ற மாய நாடக மகளிர், மாய ரூபிகளான நடனம் செய்யவல்ல பொது மாதர்களின் மாயா சொரூப முழு சமர்த்திகள் நடிப்புற்ற தோதக வலையில் அகப்பட்டு பாசாங்கும் வஞ்சகமும் கூடிய வலையில் சிக்கிக் கொண்டு ஞாலமும் முழுதும் மிக பித்தன் எனுமாறு உலகினோர் அனைவரும் இவன் பெரிய சிற்றின்ப பித்தன் என்று பழிக்கும்படி மிகுத்த காமியன் என பார்லோர் எதிர் நகைக்கவே என்பார் விலைக்குமேனி என்ற பாடலிலே. நாணமும் மரபும் ஒழுக்கற்று வெட்கமும் என் வம்ச நற்பெயரும் ஒழுக்கமும் கெட்டுப்போய் நீதியும் அறவும் அற கெட்டு நீதி அறிவு அனைத்தும் அழிந்து போய் நாய் அடிமையும் அடிமைப்பட்டு விடலாமோ? அம்மாதர்களிடத்திலே நாயைப் போல் அடிமையாகி விடலாமா? ஆடிய மயிலினை ஒப்புற்று ஆடுகின்ற தோகை மயிலைப் போல விளங்கி பீலியும் இலையும் உடுத்திட்டு மயில் பீலிகளையும் தழை இலைகளையும் ஆடையாக உடுத்திக் கொண்டு ஆரினும் அழகு மிகப் பெற்று வேறு எவர்க்கும் இல்லாத அழகைப் பெற்றவளாக எவன் ஆளும் யௌவனத்தை உடையவளாக ஆக்கிய இதன் மிசை உற்றிட்டு கட்டியிருந்த பரண் மீது வீற்றிருந்து மேவிய புனத்திதனில் ஓவியம் எனத் திகழும் மேதகு குரத்தி திருவேளைக்காரனே என்பார். மான் இனம் மருள விழித்திட்டு மான் கூட்டங்கள் எல்லாம் இந்த பெண்ணின் கண் அழகு நம்முடைய கண்ணழகை வென்றுவிட்டதே என்று நினைத்து வெட்கி விழிக்க இருகுழை அழகோடும் மன்றல் வாரிஜ நயனமும் கொந்துவார் குரல் என்ற பாடலிலே. ஆயுத கவன் ஒரு கை சுற்றி விளையாடும், கவன் கற்களை ஆயுதமாக கொண்டு பறவைகளை வெருட்டி ஓட்டி விளையாடின. பக்தர்கணப்பிரிய பாடலிலே சொல்லுவார், கட்டிய தத்தை களைத்து விழத்தி கற்கவனிட்டெறி தினை காவல் கற்ற குரத்தி என்று. வேடுவர் சிறுமி ஒருத்திக்கு ஒப்பற்ற வேடர்குலப்பெண் வள்ளிக்கு யான் வழி அடிமை எனச் செப்பி நான் பரம்பரை அடிமை என்று கூறி வீறு உள அடி இணையைப் பற்றி பல காலம் பெருமை வாய்ந்த அவளுடைய திருவடிகள் இரண்டையும் பிடித்துக் கொண்டு பலமுறையும் வேதமும் அமரரும் மெய்ச்சக்கரவாளமும் அறிய வேதமும் தேவர்களும் நிலை பெற்ற சக்கரவாளகிரியும் அறியும்படி, அதாவது இவைகளின் சாட்சியாக என்று சத்தியம் சொல்லி விலைப்பட்டு அப்படி அடிமைப்பட்டதை ஊர்ஜிதம் செய்யும் வகையாக மேருவில் மிகவும் எழுத்திட்ட பெருமாளே, மேருமலையில் நன்றாக தெளிவாக சிலாசனமாக எழுதி வைத்த பெருமாளே, இந்த சாசன பத்திரத்தை ஓலையில் எழுதி இதை நகலாக வள்ளியம்மை காதில் சொருகி இருக்கிறாராம். செறி குழையோலை சாதனமென்றுரையா பரிதாபம் எனும்படி என்பார் போதில் இருந்த என்னும் திருப்புகழிலே. மூலப்பத்திரத்தை மேருவிலே எழுதியிருக்கிறார். That is public registry. இந்த செய்தியில் ஒரு அருமை காணப்படுகிறது. சிவபெருமான் சுந்தரரை ஆட்கொள்ள அவருடைய முன்னோர் எழுதின அடிமை ஓலையை காண்பித்தார்.
மரபு குச்சித பிரபுவான முருகப்பெருமான் தானே அடியவருக்கு அடிமை என்று ஓலை எழுதிவிட்டார். அடியார்களுக்கு அடிமை நான் என்று வள்ளி சன்மார்க்க ரகசியத்தை உலகறிய பறை அறைந்து இந்த ரகசியத்தை முருகன் அருணகிரியார் காதில் ஓதியிருக்கிறார். ஆனால் நீ வள்ளியை நாடிச் சென்று ஆட்கொண்டதால் இந்த மறைப்பொருள் உலகிற்கு வெளியாகிவிட்டதே என்று செல்லமாக கோபித்துக் கொள்கிறாராம் கந்தர் அலங்காரத்திலே. கிண்ணம் குறித்து அடியேன் செவி நீ அன்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாக்கிவிட்டது. கோடுகுழல் சின்னம் குறிக்க குறிஞ்சி கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே. திருப்புகழ் அடியார் திருவடிச் சென்னியாரான வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அடிக்கடி எடுத்துக்காட்டி பாடும் பகுதிதான் இந்த பாடலுடைய பிற்பகுதியாகும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.